பெருங்கடல்கள் உலகில் ஏழு கண்டங்கள், அதே போல் பெருங்கடல்கள் காணப்படுகிறது. அதில் முதலாவதாக பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா பசிபிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல் மற்றும் அட்லாண்டிக் பெருங்கடல் மற்றும் ஆர்டிக் பெருங்கடல். இதில் ஆர்டிக் பெருங்கடல் ஆண்டு முழுவதும் பனி நிறைந்த ஒரு பகுதியாக காணப்படுகிறது. காரணம், அது துருவ பகுதியில் இருக்கிறது. அதற்கு அடுத்தாற்போல் பார்த்து பார்த்து பார்த்தோமானால் தென்னிந்தியாவில், இந்தியாவில் காணப்படக்கூடிய இந்திய பெருங்கடல். அதற்கு அடுத்து அட்லாண்டிக் பெருங்கடல் வடதென் அமெரிக்காவையும் ஆப்பிரிக்காவையும் ஐரோப்பாவையும் பிரிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பெருங்கடல் அட்லாண்டிக் பெருங்கடல். அடுத்ததாக பார்க்கும் பார்த்தோமேயானால் பசிபிக் பெருங்கடல். உலகின் மிகப்பெரிய பெரு பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல். வடக்கிலிருந்து தெற்காக பரந்து விரிந்து காணப்படக்கூடிய மிகப்பெரிய கடல். இந்த கடல் பகுதியில் நிலப்பகுதியில் எவ்வாறு பள்ளத்தாக்கள் போன்ற ஆழமான பகுதிகள் இருக்கிறதோ அதே போல் இந்த கடல் பெருங்க பசிபிக் பெருங்கடல் பகுதியிலே மிக ஆழமான பகுதி உள்ளது. குறிப்பாக மரியானா அகழி என்ற ஒரு மிக ஆழமான பகுதி. அதனுடைய அந்த இடத்தில் உள்ள அந்த நீரினுடைய ஆழம் ஏறக்குறைய பதினோராயிரம் மீட்டர். பதினோராயிரம் மீட்டர் என்பது பதினோரு கிலோமீட்டர் ஆழத்துக்குரிய அந்த பகுதி உலகிலேயே மிக ஆழமான ஒரு பகுதி. இந்த பசிபிக் பெருங்கடல் பகுதியில் நீர் மட்டும் காணப்படுவதில்லை, இந்த கடலுக்கடியில் எரிமலைகள் கூட காணப்படுகிறது. அவற்றில் உறங்கும் எரிமலைகளும் உண்டு, இயங்குகின்ற எரிமலைகளும் உண்டு. ஆக இந்த பசிபிக் பெருங்கடல் மிக இந்த சைபீரியன் பகுதி என்று சொல்லக்கூடிய ரஷ்யாவினுடைய வடபகுதியில் வடபகுதியில் ஆரம்பித்து தெற்கில் பரந்து விரிந்து காணப்படுகிறது. ஆக உலகின் மிகப்பெரிய பெருங்கடல் பசிபிக் பெருங்கடல் என்பது முக்கியமான ஒரு ஒன்று. இங்கு ஆழ்கடல் மீன்பிடிப்புலாம் மிகவும் அதிகமாக நடைபெறுகிறது. இங்கு அதே அதே போல் நீரோட்டங்கள் காணப்படுகிறது.
ஏய்.
வெப்ப நீரோட்டமும் குளிர் நீரோட்டமும் அதிகமாக காணப்படுகிறது. இந்த வெப்ப நீரோட்டமும் குளிர் நீரோட்டமும் ஒன்றாக இணையும் இடங்களில் பிளாங்டன் என்ற ஒரு கடல் தாவரம் நிறைந்து காணப்படுகிறது. இந்த ஆழ்கடலில் உள்ள மீன்களுடைய மிக முக்கியமான ஒரு உணவு இந்த பிளாங்டன் என்ற ஒரு உணவு தான். இவை அதிகமாக காணப்படக்கூடிய இடம் இந்த வெப்ப நீரோட்டமோ குளிர் நீரோட்டமோ இணையும் இடங்களில் இந்த பிளாங்டன் என்ற ஒரு வகை பாசி வகை தாவரம் காணப்படுகிறது. இவை மீன்களுடைய மிக விருப்பமான உணவு. மனிதர்கள் எப்படி விருப்பமான உணவுகளை சொல்கிறார்களோ அதுபோல் மீன்களின் விருப்பமான உணவு இந்த பிளாங்டன் என்ற ஒரு உணவு வகை என்பது முக்கியமான ஒரு கருத்தாக இங்கு நாம் பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.